புத்தளம் மாவட்டத்தின் சில பகுதிகளில் தற்போது பெரும்போக வேளாண்மையின் அறுவடை இடம்பெற்று வருகின்றது. தமது வேளாண்மைக்கு இம்முறை சிறந்த விலை கிடைக்க வேண்டும் என்பதை இவர்களின் ஏகோபித்த எதிர்பார்ப்பாகும்.
அரசாங்கம் இன்னும் நெல்லுக்கான விலை நிர்ணயத்தை செய்யாத ஒரு நிலை இருக்கு. நெல் அறுவடை செய்கின்ற போது நெல்லுக்கான உத்தரவாத விலையை அவர்கள் நிர்ணயம் செய்ய வேண்டும்.
மதுரங்குழி கமநல சேவை நிலையத்துக்குட்பட்ட முந்தல் காடு, கருங்காலிச்சோலை, கிருஷ்ணன் குளத்தடி உள்ளிட்ட பல பகுதிகளில் பெரும்போக வேளாண்மை அறுவடை இடம்பெற்று வருகின்ற போதிலும் தாம் எதிர்பார்த்த விளைச்சல் கிடைக்கவில்லை எனவும் விவசாயிகள் கவலை வெளியிடுகின்றனர்.
முந்தி ரெண்டாயிரம் கிலோ இந்த வயலில் எடுக்கிறது. இந்த வயலில் ஒரு ஆயிரம் கிலோ, அதில் அரைவாசி தான் பார்க்க.
அரசாங்கம் வந்து இதுக்கு நிர்ணய விலையை விதிக்காததால் அரிசி ஆலை உரிமையாளர்கள் அவங்க விதிக்கிற விலையைத்தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட நூறுரூவாய்க்கு நூற்றி இருபது ரூபாய்க்குள்ள. இது அரசாங்கம் முன்னின்று இதுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேலே ஒரு நிர்ணய நிறைய விதி விலையை விதித்து எங்களுக்கு இதை செஞ்சு தந்தால் நல்லா இருக்கும்.
இதனிடையே கிளிநொச்சி மாவட்டத்திலும் தற்போது பெரும்போக அறுவடை இடம்பெற்று வருகின்றது. இம்முறை நெல்லுக்கு உரிய விலை கிடைக்க வேண்டும் என கிளிநொச்சி விவசாயிகள் கூறுகின்றனர்.
ஒரு கிலோ நெல்லின் விலை நூற்றி பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா கட்டுறார்கள். ஆனால் இந்த விலை எங்களுக்கு ஆகாது. லாபம் பெறணுமாக இருந்தால் உண்மையிலே நூற்றி அறுபது ரூபா நூற்றி எழுபது ரூபாய்க்கு இந்த நெல்லை அரசாங்கம் கொள்வனவு செய்யணும்.
இதனிடையே மட்டக்களப்பு மாவட்ட விவசாயிகளும் ஊடக சந்திப்பொன்றை மட்டக்களப்பில் இன்று மேற்கொண்டனர்.
மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவில் எழுபது வீதமான விவசாயத்தை மேற்கொண்டு இருக்கின்றது சந்தர்ப்பத்தில் இரண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட ஏக்கரிலே வேளாண்மை பயிற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதுவரைக்கும் எங்களுடைய மாவட்டத்திலே இந்த நெல்லினுடைய விலை இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை. எந்த ஒரு காரியாலயமும் நெல் கொள்வனவுக்காக இங்கு அமைக்கப்படவில்லை. சுமார் நூற்றி பத்து தொடக்கம் நூற்றி பதினைந்து ரூபாய்க்காவது கொள்வ கொள்வனவு செய்வதற்கு அரசாங்கம் ஒரு தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும். காய்ந்த நெல்லினை நூற்றி இருபத்தி ஐந்து தொடக்கம் நூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாய் வரைக்கும் கொள்வனவு செய்தால் மாத்திரம்தான் எங்களுடைய உற்பத்தி செலவில் இருந்து நாங்கள் ஓரளவேனும் எங்களுடைய உற்பத்தி செலவினையாவது பெற்றுக்கொள்ள முடியும்.
இதனிடையே இன்றைய பத்திரிகையாளர் நிகழ்ச்சியிலும் அரிசி இறக்குமதி தொடர்பில் கருத்து தெரிவிக்கப்பட்டது.
අපි දෙසැම්බර් විස්ස
அரிசி இறக்குமதியின் வரி பூஜ்ஜியத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று நான் குறிப்பிடவில்லை. வருமான வரி மூலம் அரசாங்கத்திற்கும் வருமானம் வர வேண்டிய ஒரு விடயமாகும். இந்த காலகட்டத்திற்கு பண்டிகை காலத்தில் மாத்திரம் பதினைந்து அல்லது இருபது ரூபாவினால் குறைத்தால் எங்களுடைய மக்களுக்கு
අපේ ජනතාවට, විශේෂයෙන්ම නාගරික ජනතාවට
සමාවෙන්න
வரியை நாற்பத்தி ஐந்து ரூபாவிற்கு கொண்டு வர வேண்டும் என்பதா உங்களுடைய கருத்து?
හතළිස් පහට වගේ
நாற்பத்தைந்துக்கு கொண்டு வர வேண்டும் என்பதால் தான். இதனால் அரசாங்கத்தின் வருமானமும் அதிகரிக்கும். ஒரு கிலோவிற்கு அறுபத்தைந்து ரூபாய் என்ற ரீதியில் பார்த்தால் ஒரு மெட்ரிக் தொன்னுக்கு அறுபத்தையாயிரம் ரூபாய். கடந்த காலங்களில் எண்பத்தையாயிரம் மெட்ரிக் தொன் நெல் இறக்குமதி செய்ததாக குறிப்பிடுகின்றனர். அறுபத்தையாயிரத்தை எண்பத்தையாயிரத்தால் பெருக்கினால் ஐயாயிரத்து ஐநூற்று இருபத்தைந்து மில்லியன் ரூபாய் கிடைக்கும்.
පන්දාස් පන්සිය.
විසිපහක් වෙනවා.
ஐயாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய்.
රුපියල් මිලියන පන්දාස් පන්සිය විසිපහක්.
බිලියන පහයි දශම පහයි දෙකයි පහක්. ඒක තමයි.
ඒ කියන්නේ මේ හාල් ආනයනය කරන්න දීපු දොරටුවෙන් ආණ්ඩුව
அரிசி இறக்குமதி செய்யப்படுவதன் மூலம் அரசாங்கம் வரி பெற்றுக் கொண்டுள்ளது.
ඔව්.
බදු අරගෙන තියෙනවා.
ඔව්.
ஆம், ஒரு புறத்தில் அது சிக்கல் இல்லை என்று நினைக்கிறேன்.
ඒක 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 ගැටලුකුත් නෑ එක පැත්තකින් බලනකොට. හැබැයි අමතක කරන්න එපා.
மறக்க வேண்டாம், இறுதியில் சந்தையில் உள்ள அரிசிக்கு அந்த விலையினை வழங்கியது நாம்.
අවසාන වශයෙන් වෙළඳපොළ තියෙන සහල් වලට අර මිල ගෙවලා තියෙන අපි.